குளித்தலை சட்டமன்ற தொகுதியில் வருகிற சட்டமன்ற தேர்தல் 2026இல் ஒவ்வொரு கட்சியிலும் அந்த தொகுதி மக்களிடையே எதிர்பார்க்கப்படும் வேட்பாளர்கள் யார், அவர்களின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பாக கரூர் மாவட்ட பொருளாளர் SM Kannadasan போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். அதேபோல குளித்தலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் கருணாகரன் போட்டியிடுவார் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். மேற்கு ஒன்றிய செயலாளர் பெ ரெங்கசாமிக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைக்கும் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை குளித்தலை சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வரும் ரா மாணிக்கம், தோகைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருந்து வரும் ரா ராமர், மாநில வர்த்தக அணி துணை செயலாளராக இருந்து வரும் பல்லவி ஆகியோரில் ஒருவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக அவர்களது ஆதரவாளர்கள் தெரிவித்து வருகின்றனர். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மாநில மகளிர் துணைத் தலைவராக இருந்து வரும் மீனா வினோத்குமார், முன்னாள் மண்டல தலைவர் KS Ganesan ஆகியோரில் ஒருவருக்கு வாய்ப்பு கிடைக்கும் என அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கிழக்கு மாவட்ட செயலாளர் சீனி பிரகாசு மற்றும் மு தமிழ்செல்வம் ஆகியோரில் ஒருவர் போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளராக இருந்து வரும் க பாலசுப்ரமணி போட்டியிட வாய்ப்பு உள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல கிழக்கு ஒன்றிய செயலாளராக உள்ள மு சந்தோஷ்குமார், குளித்தலை மேற்கு ஒன்றிய கழக செயலாளராக உள்ள மு தமிழழகன் ஆகியோரில் ஒருவருக்கு சீட்டு வழங்க வாய்ப்பு உள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர்.